Welcome to Salem number 1 properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் தான் எங்கே பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து கொண்டலாம்பட்டி பைபாஸ் வர வழியில் ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் தான். இந்த பில்டிங்கை வெறும் 65 லட்ச ரூபாயில கொடுக்குறாங்க. ஸோ வந்து இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. ரேட்டு இன்னும் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து உங்கள் செட்டில்மெண்ட்டை பொறுத்து இன்னும் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைன்னா இமீடியட்டாக salem number 1 properties கால் பண்ணி உடனடியாக வந்து விசிட் பார்த்துட்டு உங்களுடைய கனவு இல்லம் ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இமீடியட்டாக வந்து சென்றடையும். ஃபால் சீலிங் வசதியுடன் கூடிய பிக் சைஸ் ஹாலு, 16க்கு 17 சைஸில் ஹால் சைஸு, ஒரு சூப்பரான 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் வசதியுடன் கூடிய 2 BHK house விற்பனைக்கு வந்திருக்கு. 1400 அடி லேண்டில் 1250 அடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. போர் வசதி இருக்குது. ஜன்னலுக்கு விண்டோவுக்கு பார்த்தீங்கன்னா யூபிவிசியில் பண்ணியிருக்காங்க. வெளியில் சத்தமே கேட்காது. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைன்னா இமீடியட்டாக salem number 1 properties கால் பண்ணி உடனடியாக வந்து விசிட் பார்த்துட்டு உங்களோட கனவு இல்லத்தை இமீடியட்டாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரு அற்புதமான ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்துக்கோங்க. ஒரு அற்புதமான பில்டிங் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு தெற்கு திசை பார்த்து அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான வீடு, சவுத் பேசிங் பார்த்து அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான வீடு. ஸோ வந்து மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக வந்து salem number 1 properties கால் பண்ணி உடனடியாக வந்து சொந்தமாக்கிங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் தான் இருக்குது, நானும் ஒரு சொத்து வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக வாங்க. உங்களுக்கு வீட்டு மனைகள் காத்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இமீடியட்டாக வந்து உங்களுடைய நீங்களும் ஒரு நிலம் வாங்கலாம், ஒரு வீட்டுக்கு சொந்தக்கார ஆகலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்ககிட்ட இருக்கிற பட்ஜெட் வச்சு நீங்கள் நம்மக்கிட்ட இடம் வாங்கிக்கலாம். ஸோ வீடு வாங்கிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் இமீடியட்டாக வாங்க, உடனடியாக பை பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான லக்ஸரியான வீடு, ஒரு ஃபண்டாஸ்டிக்கான வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக சேலம் நம்பர் 1 properties வாங்க. ஒரு அற்புதமான வீடு உங்களுக்கு காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். Thank you for வாட்சிங். மீண்டும் சந்திப்போம்.